அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து நேற்று சுக்குன் பாடம் படிப்பதற்கு முன்பு என்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்த்தோம். அதாவது ஜேர் ஜபர் பாடம் ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். ஜேர் ஜபர் பேஷ் இந்த மூணு வார்த்தையும் அலிபத்தால் சேர்த்து வந்தால் நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம சுக்குன் பாடம் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது இந்த வார்த்தை வந்து வந்திருக்கு புதுசாக, ஜேர் ஜபர் பேஷ் நம்ம பார்த்தோம். அது கூடவே இப்போ இந்த வேர்டு உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேர்டு வந்தால் எப்படி நம்ம அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஷால்லா நம்ம இப்போ பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் ஜபர் அ. இங்கே பார்த்தீங்கன்னா அலிஃப் ஜபர் ஒற்றைப்படையாக வந்திருக்கு. ஒத்த வார்த்தை அலிஃப் ஜபர் வந்திருக்கு அ. நம்ம இதை வந்து அம்சாவும் வச்சு படிக்கலாம், அலிஃபும் வச்சு படிக்கலாம். நமக்கு அம்சா ஜபர் சொன்னாலும் ஆ தான் வரும், அலிஃப் ஜபர் சொன்னாலும் ஆ தான் வரும், சரிங்களா? அதனால் நம்ம இது ரெண்டு வார்த்தையும் எப்படி வேணாலும் நம்ம படிக்கலாம். அலிஃப் ஜபர் ஆ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புது வேர்டு சுக்குன் வந்திருக்கு. அந்த சுக்குன் வந்திருக்கு. நம்ம அதை எப்படி அலிஃபும் அந்த பா சுக்குன் இதை சேர்த்து நம்ம எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஜே ஜபர் வந்தால் எப்படி நம்ம சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த சுக்குன் வந்திருக்கு, அதை எப்படி நம்ம மிலாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதாவது இது ரெண்டையும் இணைத்து ஓதணும். சு ஜபரும் சுக்குனும் அதை இணைச்சி ஓதணும். அலிஃப் பா இப்படி நம்ம சேர்க்கணும். நம்ம ஒரு ஒரு வார்த்தையும் நம்ம படித்தோமா, அலிஃப் ஜபர் அ பா, இங்கே பாக்கு வந்து ஜபரில் பேசுகிறதா இருக்குது அப்படின்னா நம்ம அதை இணைச்சி படித்தோம். ஆனால் இப்போ இந்த சுக்குன் பாடத்தில் அந்த அதாவது மு முதல்ல வந்திருக்க வேடையும் ரெண்டாவது இருக்க வேடையும் ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து சேர்க்கணும். அலிஃப் பா, அலிஃப் பா மேலே உள்ளது என்ன வந்திருக்கு, ஜேரோ ஜபரோ பேஷோ எது வந்திருக்கோ அதை நம்ம மிலாக்கணும். அலிஃப் பா ஜபர் அப் இப்படி நம்ம சுருக்கி படிக்கணும்.
அலிஃப் பா ஜபர் அப். இப்படி தான் நம்ம படிக்கணும். சுக்குன் பாடத்தை பாருங்கள். அப், லா, லப், சா, சப், ஹா, ஹப், அப், லப், சப், ஹப், ஷப், தப், தொப், தம், லம், சம், ஷம், தம், தம், அம், அத், கத், ஜத், ஜன், தன், லொன், ஹன், ஹஜ். நம்ம வந்து இது புது பாடமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம படிச்சுக்கி புரிஞ்சிக்கலாம். அதனால தான் உங்களுக்கு பின்னாடி ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம இஜ்ஜு கூட்டாது நம்ம ஓதணும். இப்போ நம்ம இஜ்ஜு கூட்டி எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அலிஃப் ஜபர் அ, அலிஃப் பா. புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு வார்த்தையுமே சேர்த்து தான் நம்ம சொல்லணும். அலிஃப் மட்டும் தனியாக நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கு பக்கத்தில் என்ன வார்த்தை வந்திருக்கோ அதையும் நம்ம சேர்க்கணும். அலிஃப் பா ஜபர், அலிஃப் பா ஜபர் அப். சுக்குன் வந்துச்சுன்னா நம்ம இப்படி தான் மிலாக்கணும். அலிஃப் பா ஜபர் அப், லாம் ஜபர் லா, லாம் பா ஜபர் லப், லாம் பா ஜபர் லப். சீன் ஜபர் ச, சீன் பா ஜபர் சப், சீன் பா ஜபர் சப். ஹ ஜபர் ஹ, ஹ பா ஜபர் ஹப், ஹ பா ஜபர் ஹப். அலிஃப் பா ஜபர் அப், லாம் பா ஜபர் லப், சீன் பா ஜபர் சப், ஹ பா ஜபர் ஹப்.
ஷீன் பா ஜபர் ஷப், தால் பா ஜபர் தப், துவா பா ஜபர் தொப், துவா மீம் ஜபர் தொம், லாம் மீம் ஜபர் லம், சீன் மீம் ஜபர் சம், ஷீன் மீம் ஜபர் ஷம், தால் மீம் ஜபர் தம், தால் மீம் ஜபர் தம், ஐன் மீம் ஜபர் அம், ஐன் தால் ஜபர் அத், கஃப் தால் ஜபர் கத், ஜீம் தால் ஜபர் ஜத், ஜீன் நூன் ஜபர் ஜன், தா நூன் ஜபர் தன், லுவா நூன் ஜபர் லொன், ஹ நூன் ஜபர் ஹன், ஹ ஜீம் ஜபர் ஹஜ். பார்த்தீங்களா, நம்ம இப்படி தான் மிலாக்கணும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒரு ஒரு வார்த்தையாக இழுத்து நான் எப்படி எப்படி மிலாக்கணும்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இன்ஷால்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஓதணும். சுக்குன் வந்துருந்துச்சு அப்படின்னா இப்படி தான் நம்ம மிலாச்சி ஓதணும். அதாவது ஒரு வேடை இன்னொரு வேடை இணைத்து அதை ஓத வேண்டும். சுக்குன் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு முன்னே ஜே இது எல்லாமே ஜபர் தான் வந்திருக்கு. இது இப்போ உங்களுக்கு வெறும் ஜபர் மட்டும் ஜபர் தான் வருமா அப்படின்லாம் இல்லை. ஜேர் ஜபர் பேஷி எல்லாமே உங்களுக்கு கலந்து தான் வரும். ஆனால் இப்போ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஜபர் மட்டும் எல்லாத்துலேயும் வந்திருக்கு. இந்த பேஜ்லேயும் ஜபர் தான் இருக்குது எல்லாமே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஜேரும் வரும், பேஷும் வரும். அப்புறம் உங்களுக்கு மூணுமே மிக்ஸ் பண்ணி கலந்தும் வரும். ஒரே மாதிரிலாம் வராது. சுக்குன் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்போயுமே ஸ்டார்டிங்கில் சுக்குன் வராது, ஜேர் ஜபர் வந்து தான் உங்களுக்கு வரும். அது கூட நம்ம அந்த வேடை ரெண்டுமே மில இணைத்து ஓதணும். அதுக்கு தான் சுக்குன் பாடம். இன்ஷால்லா நம்ம இன்னும் ஒரு முறை பார்த்துக்கலாம். அலிஃப் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். அலிஃப் ஜபர் அ, அலிஃப் பா ஜபர் அப், லாம் ஜபர் லா, லாம் பா ஜபர் லப், சீன் ஜபர் ச, ஷீன் சீன் பா ஜபர் சப், ஹ ஜபர் ஹ, ஹ பா ஜபர் ஹப், அலிஃப் பா ஜபர் அப், லாம் பா ஜபர் லப், சீன் பா ஜபர் சப், ஹ பா ஜபர் ஹப், ஷீன் பா ஜபர் ஷப், தால் பா ஜபர் தப், துவா பா துவா பா ஜபர் தொப், துவா மீம் ஜபர் தொம், லாம் மீம் ஜபர் லம், சீன் மீம் ஜபர் சம், ஷீன் மீம் ஜபர் ஷம், தால் மீம் ஜபர் தம், தால் மீம் ஜபர் தம், ஐன் மீம் ஜபர் அம், ஐன் தால் ஜபர் அது, காஃப் தால் ஜபர் கத், ஜீம் தால் ஜபர் ஜத், ஜீன் ஜீம் நூன் ஜபர் ஜன், தா நூன் ஜபர் தன், ல்வா நூன் ஜபர் நொன், ஹ நூன் ஜபர் ஹன், ஹ ஜீம் ஜபர் ஹஜ். பார்த்தீங்களா, நம்ம இப்படி தான் ஓதணும். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி ஓதுங்க. இன்ஷால்லா நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.